சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் ராமானுஜரின் துதி ஒன்று காண்போம். வைகுந்தபதிதன்னில் ஆதிசேஷன் வைதேகி ராமனுக்கோர் இலக்குமணன். வைகுந்தபதிதன்னில் ஆதிசேஷன் வைதேகி ராமனுக்கோர் இலக்குமணன். கீதை சொன்ன கண்ணனுக்கு பலராமன் எங்கள் கோதைக்கு மன்னனான ராமானுஜன். ராமானுஜன் எங்கள் ராமானுஜன். திருப்பெரும்புதூரில் அவதரித்தான். திருப்பெரும்புதூரில் அவதரித்தான். திருக்கச்சி மாநகரில் சேவை செய்தான். திருப்பெரும்புதூரில் அவதரித்தான். திருக்கச்சி மாநகரில் சேவை செய்தான். திருவரங்கச் செல்வனுக்கு திருவரங்கச் செல்வம் மொத்தம் திருத்தி வைத்தான். திருமலையப்பனுக்கும் பங்காயளித்தான். ராமானுஜன் எங்கள் ராமானுஜன். வைகுந்தபதிதன்னில் ஆதிசேஷன் வைதேகி ராமனுக்கோர் இலக்குமணன்.